ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த சேனல் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஸ்க்ரீனில் காட்டுற சேனல் வந்து எல்லாருக்குமே, ஏன்னா யாருக்குமே தெரியாமல் இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களோட வீடியோஸ் வந்து காமெடி வந்து நிறைய பேர்கிட்ட வந்து ரீச் ஆகக்கூடிய ஒரு சேனல் இவங்க கோழி கூத்துகள். இந்த சேனல் வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய யூடியூபர்ஸ் என்ன செய்வாங்க அப்படின்னாக்கா, இவங்களோட வாய்ஸுக்கு வந்து நிறைய பேர் வந்து ரீல்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா நானும் நிறைய பண்ணியிருக்கேன். இவங்களோட காமெடி எடுத்து பண்ணும்போது நல்ல ரீச் ஆகும், நிறைய வியூஸ் வரும், சப்ஸ்கிரைப் பண்ணுவா சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வருவாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கோழி கூத்துகளோட அந்த காமெடியை வந்து எடுத்து போடுவாங்க. இவங்க என்ன ரீசெண்டாக இப்போ வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் நாங்கள் வந்து வீடியோஸ் போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா நம்ம நான் கூட நினச்சேன், இவங்க சேனல்லேருந்து நிறைய நம்ம வாய்ஸ்லாம் எடுத்து போட்டிருக்கோமே, என்னடா இந்த அண்ணன் வந்து பிரதர் வந்து இப்படி சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி நான் வீடியோஸ் வந்து பார்த்தேன். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்க, நிறைய சேனலுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்களோட வாய்ஸை வந்து டப்மாஸ் பண்ணுறது, ரீல்ஸ் பண்ணுறது இல்லாமல், அப்படி பண்ணால் கூட எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் எங்களோட வீடியோஸை அப்படியே எடுத்து டவுன்லோட் பண்ணி அப்படியே வந்து வேறு சேனலில் போடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி போடுறதுனால அவங்களுக்கு வியூஸ் அதிகமாக போகிறதுனா போய் போச்சு அப்படின்னாக்க எங்களோட ஒரிஜினல் சேனலை வந்து டூப்ளிகேட் சேனல் மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதனால் வந்து நாங்கள் கஷ்டப்பட்டு இந்த கோழியை வச்சு நாங்கள் எவ்வளோ காமெடி பண்ணி நடித்து அவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வீடியோ போடுறோம். ஆனால் மனசாட்சி இல்லாமல் அந்த வீடியோவை அப்படியே எடுத்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி போடுறீங்க. இவங்க இவங்க சேனலில் மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட வீடியோஸை எல்லாருமே நிறைய பேர் அப்படி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எங்களால் காப்பிரைட்டு கொடுக்க முடியும், காப்பிரைட்டு கொடுத்தா அவ்வளோ சேனலும் போயிடும், ஆனால் அதுக்கு வந்து எங்களுக்கு விருப்பம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அழகாக சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்க, இந்த மாதிரி வீடியோஸ் போடுறீங்கன்னா நீங்கள் தயவு செஞ்சு இனிமேல் அந்த தப்பை செய்யாதீங்க. நீங்கள் வந்து எங்களோட வாய்ஸ் எடுத்து நீங்கள் வந்து நடித்து போட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை, ஆனால் எங்களோட வீடியோஸ் அப்படியே டவுன்லோட் பண்ணி நீங்கள் போடாதீங்க. ஏன்னா நாங்களும் ரொம்ப கஷ்டப்பட்ட ஃபேமிலி தான், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நடிக்கிறோம். எங்களுக்கு வந்து எந்த ரீச்சும் கிடைக்க மாட்டேங்குது, வியூஸ் போக மாட்டேங்குது. எங்கள் வீடியோஸ் எடுத்து போடும்போது அவங்களுக்கு நல்ல ரீச் கிடைக்குமோ அப்படின்னு எங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அப்படிங்கிறனால ரொம்ப வந்து ரெக்வஸ்ட்டாக தான் கேட்டிருக்காங்க. நானும் என்ன சொல்கிறேன்னா, தயவு செஞ்சு அடுத்தவங்க கஷ்டப்பட்டு எடுத்து போடுற வீடியோவை அப்படியே எடுத்து போடுறது தப்பு தான். என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, அந்த வாய்ஸுக்கு நம்ம வந்து வேணால் நம்ம வந்து ஆக்ட் பண்ணி நம்ம போடலாம். அது வந்து எல்லாருமே தெரிஞ்சது தான். அதனால் தயவு செஞ்சு நானும் கேட்டுக்கிறேன், பாவம் வந்து கஷ்டப்பட்டு வீடியோ போடுறாங்க, அவங்களோட வீடியோவை டவுன்லோட் பண்ணி போடாமல் கொஞ்சம் அவங்க வாய்ஸ் எடுத்து போட்டால் நல்லாயிருக்கும்னு நானும் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.